11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 4 சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி 4.4இல் 9ஆம் கணக்கு பார்க்கலாம். கணித தொகுத்தறிதல் முறையில் நிறுவுக என 1 ஃபேக்டோரியல் ப்ளஸ் 2 பெருக்கல் 2 factorial plus 3 பெருக்கல் 3 factorial plus etcetera plus n பெருக்கல் n factorial equal to n plus 1 factorial minus 1 என கொடுக்கப்பட்டுள்ளது. கணித தொகுத்தறிதல் முறையில் தீர்வு கணக்கிடுவதற்கு மூன்று படிநிலைகளை பயன்படுத்துவோம். முதலில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாட்டை பி ஆஃப் என்னன்னு எடுப்போம். பி ஆஃப் என் என்பது 1 ஃபேக்டோரியல் 2 பெருக்கல் 2 ஃபேக்டோரியல் ப்ளஸ் 3 பெருக்கல் 3 factorial plus etcetera plus n பெருக்கல் n factorial equal to RHS மதிப்பானது n plus 1 factorial minus 1. முதல் படிநிலையில் எண்ணிற்கு பதிலாக 1ன்னு பிரதியிட்டு பி ஆஃப் 1 என்பது உண்மைன்னு காட்டணும். இப்போ என் ஈக்குவல் டு 1 எனும் பொழுது பி ஆஃப் 1 இறுதி உறுப்பில் எண்ணிற்கு பதிலாக 1ன்னு பிரதியிடுறப்ப இறுதி உறுப்பானது என் பெருக்கல் என் ஃபேக்டோரியல்னு இருக்குது. அதில் 1ன்னு பிரதியிடும் பொழுது 1 பெருக்கல் 1 ஃபேக்டோரியல் ஈக்குவல் டு RHS மதிப்பு 1 ப்ளஸ் 1 ஃபேக்டோரியல் மைனஸ் 1. 1 ஃபேக்டோரியலின் மதிப்பு 1, 1 ப்ளஸ் 1 2 ஃபேக்டோரியல் மைனஸ் 1. இப்போ 1 ஈக்குவல் டு 2 ஃபேக்டோரியல் எனும் பொழுது 1 பெருக்கல் 2 2 மைனஸ் 1 ஈக்குவல் டு 1 ஈக்குவல் டு 1ன்னு மதிப்பு கிடச்சிது. தேர்ஃபோர் பி ஆஃப் 1 என்பது உண்மையாகும். அடுத்து இரண்டாம் படிநிலையில் பி ஆஃப் கே என்பது உண்மைன்னு எடுக்கிறோம். P of K 1 by 1 factorial plus 2 பெருக்கல் 2 ஃபேக்டோரியல் ப்ளஸ் 3 பெருக்கல் 3 ஃபேக்டோரியல். கேவாவது உறுப்பு எனும் பொழுது எண்ணிற்கு பதிலாக கேன்னு பிரதியிடும் பொழுது கே பெருக்கல் கே ஃபேக்டோரியல், கே பெருக்கல் கே ஃபேக்டோரியல் இது இறுதி உறுப்பு ஈக்குவல் டு RHS கேக்கு எண்ணிற்கு பதிலாக கே ப்ளஸ் 1ன்னு கொடுக்கும் பொழுது கே ப்ளஸ் 1 ஃபேக்டோரியல் மைனஸ் 1. இதுதான் உண்மைன்னு நம்ம எடுக்கிறோம். என்பது உண்மையாகும். என்பது உண்மை ஆகும். இதை கொண்டு பி ஆஃப் கே ப்ளஸ் 1 உண்மைன்னு காட்டணும். எனவே பி ஆஃப் கே ப்ளஸ் 1 எனும் பொழுது 1 ஃபேக்டோரியல் ப்ளஸ் 2 பெருக்கல் 2 ஃபேக்டோரியல் ப்ளஸ் 3 பெருக்கல் 3 ஃபேக்டோரியல் ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் இறுதி உறுப்பாக கே ப்ளஸ் 1 பெருக்கல் கே ப்ளஸ் 1 ஃபேக்டோரியல் ஈக்குவல் டு RHS மதிப்பு கே ப்ளஸ் 1ன்னு பிரதியிடும் பொழுது கே ப்ளஸ் 1 ப்ளஸ் 1 ஃபேக்டோரியல் மைனஸ் 1. இதை சுருக்கலாம். இப்போ 1 ஃபேக்டோரியல் ப்ளஸ் 2 பெருக்கல் 2 ஃபேக்டோரியல் ப்ளஸ் 3 பெருக்கல் 3 factorial plus etcetera K plus 1 பெருக்கல் கே ப்ளஸ் 1 ஃபேக்டோரியல் ஈக்குவல் டு RHS மதிப்பு கே ப்ளஸ் 2 ஃபேக்டோரியல் மைனஸ் 1. 1 ப்ளஸ் 1 எனும் பொழுது மதிப்பு 2. LHS எடுத்துட்டு RHS நிறுவலாம். LHS மதிப்பானது 1 ஃபேக்டோரியல் ப்ளஸ் 2 பெருக்கல் 2 ஃபேக்டோரியல் ப்ளஸ் 3 பெருக்கல் 3 ஃபேக்டோரியல் ப்ளஸ் எக்ஸட்ரா. கேன்னு பிரதியிடும், அதாவது கே ப்ளஸ் 1க்கு முந்தைய உறுப்பானது கே ஆகும். எனவே கே பெருக்கல் கே ஃபேக்டோரியல், இதற்கு அடுத்த உறுப்பாக என்ன எழுதுகிறோம்? கே ப்ளஸ் ஒன்றாவது உறுப்பு கே ப்ளஸ் 1 பெருக்கல் கே ப்ளஸ் 1 ஃபேக்டோரியல். கே வரையிலான மதிப்புகளின் கூடுதல் தான் இரண்டாவது படிநிலையில் எழுதியிருக்கிறோம். அதற்கு பதிலாக கே ப்ளஸ் 1 ஃபேக்டோரியல் மைனஸ் 1ன்னு எழுதிடுறோம். அடுத்த உறுப்பாக அமையக்கூடியது கே ப்ளஸ் 1 பெருக்கல் கே ப்ளஸ் 1 ஃபேக்டோரியல். இரண்டு உறுப்புகள்லையும் ஒரு கே ப்ளஸ் 1ன்னா, அதாவது மொத்தம் 3 உறுப்புகள் இருக்குது. 3 உறுப்புகளில் 2 உறுப்புகளில் கே ப்ளஸ் 1 ஃபேக்டோரியல் பொதுவாக அமைகிறதுனால அந்த இரண்டு உறுப்புகளையும் அருகருகே எழுதிடுறோம். கே ப்ளஸ் 1 ஃபேக்டோரியல் ப்ளஸ் கே ப்ளஸ் 1 பெருக்கல் கே ப்ளஸ் 1 ஃபேக்டோரியல், இறுதி உறுப்பாக 1 எழுதிடுறோம் மைனஸ் 1. முதல் இரண்டு உறுப்புகள்லையும் ஒரு கே ப்ளஸ் 1 ஃபேக்டோரியலை வெளியில் எடுத்துறோம். கே ப்ளஸ் 1 ஃபேக்டோரியல் எடுக்கும் பொழுது ப்ராக்கெட்டில் முதல் உறுப்பில் 1 மீதம் கிடைக்குது. இரண்டாவது உறுப்பில் மீதம் கிடைக்கக்கூடியது ஒரு கே ப்ளஸ் 1 மைனஸ் 1. அப்போ கே ப்ளஸ் 1 ஃபேக்டோரியல் கே ப்ளஸ் 1 1 ப்ளஸ் 1 எனும் பொழுது மதிப்பு 2 மைனஸ் 1. கே ப்ளஸ் 1 ஃபேக்டோரியலோட ஒரு கே ப்ளஸ் 2 பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எழுதக்கூடியது என்ன கிடைக்கும்னா கே ப்ளஸ் 2 ஃபேக்டோரியல்னு ரெண்டையும் சேர்த்து எழுதிக்கலாம், மைனஸ் 1. இதுதான் ஆர்ஹெச்எஸில் நிறுவ வேண்டியது, ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ்னு எழுதிடலாம். எனவே பி ஆஃப் கே என்பது உண்மை என கொண்டு பி ஆஃப் கே ப்ளஸ் 1 என்பது நிரூபிக்கப்பட்டது. தேர்ஃபோர் கணித தொகுத்தறிதல் முறைப்படி பி ஆஃப் என் என்பது நிரூபிக்கப்பட்டது. Thank you.